ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பாக thalapathy வேற லெவலில் ஃபயரான ஒரு ப்ரெஸ் நோட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதாவது மூணு பக்கம் இருக்கிற இந்த ப்ரெஸ் நோட்டில் இருக்கிற ஃபயரான விஷயங்களை மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தமிழக வெற்றி கழகம் பற்றி ஏளனமாக பேசினவங்களுக்கு இந்த ஒரு பேராகிராஃப் பயங்கர பதிலடியாக இருந்துச்சு. அதாவது இவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா, மாநாடுனா என்னன்னு தெரியுமா, களத்துல தொடர்ந்து நின்று ஜெயிச்சு காட்ட முடியுமா இவங்களால அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகளை நம்ம கட்சியை பார்த்து நிறைய பேர் கேட்கறாங்க. ஸோ இந்த மாநாட்டை நம்ம வெற்றிகரமாக நடத்தி காட்டினாதான் அவங்களுக்கு நம்மளை பத்தி புரியும். சும்மா பேருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, களத்துல வென்று காட்டுவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அண்டு மற்ற கட்சிகளை போல நம்மளோட கழகம் சாதாரண இயக்கம் இல்ல, ஆற்றல் மிக்க பெரும் படை, இள சிங்கப்படை, தென் சிங்க பெண்கள் படைன்னு சொல்லிட்டு குடும்பங்கள் இணைந்த ஒரு பெரும் படை. அதனால நம்மளாம் ஒன்னா இணையும் போது கொண்டாட்டம் குதூகலம்னு எல்லாமே இருக்கும். அதே சமயம் கட்டுப்பாட்டோட பக்குவமாகவும் இருப்போம்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணணும். அண்ட் இன்னைக்கு பந்தக்கால் நட்டதை தொடர்ந்து மாநாட்டுக்கான பணிகள் விறுவிறுப்பா நடைபெறும். அண்டு மாநாட்டு பணிகள் பண்றதுக்கான குழுக்களோட பொறுப்பாளர்களும் விரைவில் அறிவிக்கப்படும். அண்ட் சீக்கிரமே உங்களை மாநாட்டுல சந்திக்க போறதை நினைச்சா இப்பவே பயங்கர சந்தோஷமா இருக்கு. வி சாலை என்னும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல இந்த பிரஸ் நோட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பிரஸ் நோட்ல இருக்கிற இந்த வார்த்தைகளை இவ்வளோ ஃபயரா இருக்குன்னா thalapathyயோட மாநாடு ஸ்பீச் இதை விட பல மடங்கு ஃபயரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரஸ் நோட் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.